நவீன தமிழகத்தை உருவாக்கி கொடுத்த நமது சிந்தனை சிற்பி டாக்டர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை வணங்கி, இன்று அவர் வழியில் அயராது உழைத்து உலகமே வியந்து பார்க்கும் அதிசயம் நமது திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழக முதல்வர் தாயுள்ளம் கொண்ட தளபதியார் அவர்களையும் வணங்கி, தாய் எட்டடி பாயும் என்றால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார். அதெல்லாம் நாம் சுறுசுறுப்பாக சுற்றி சுற்றி சுழன்று நம் இளைஞர்களுக்காக, இளைஞர் நலனுக்காக கடுமையாக உழைத்து வரும் நமது மாண்புமிகு இளைய தளபதியார் சின்னவர் அவர்களையும் வணங்கி, நம் பகுதிக்கு அனைத்து திட்டங்களையும் பெற்றுத்தரும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களையும் வணங்கி, கழகப் பணியில் வெகு தூரம் பணியாற்றி பல்வேறு பொறுப்புகளை கலந்து இந்த அனுபவத்தால் நம்மை எல்லாம் வழிநடத்தி செல்லும் நல்வழிப்படுத்தும் கழக பணியிலும் தொண்டர்களை அரவணைத்து சிறப்பாக செயலாற்றி வரும் அமைதி உருவமான எங்கள் குல குடும்ப தலைவர் சேலம் கிழக்கு மாவட்டம் செயலாளர் அன்னார் அவர்களையும் வணங்கி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொதுக்குழு உறுப்பினர் அன்னார் திரு சி தமிழ்செல்வன் அவர்களுக்கும், மாணவர் அணி அமைப்பாளர் முனைவர் திரு சீனிவாசன் அவர்களும், வாழப்பாடி நகர செயலாளர் பி செல்வம் அவர்களையும், இன்னும் நம் கழகத்திற்கு உட்பட்ட அனைத்து சிறப்புரையாற்ற வந்த புகழ்மிக்க தலைமை கழக பேச்சாளர் திரு சேலம் கோவிந்தன் அன்னார் அவர்களையும், இக்கூட்டத்தில் தலைமை தாங்கி வகித்து வாழப்பாடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு சக்கரவர்த்தி அன்னார் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் வேலூர் நகர கழக செயலாளர் திரு சுப்பிரமணியம் அன்னார் அவர்களுக்கும், முன்னிலை வகித்து வேலூர் பேராட்சி கழக கழக பணியை சிறப்பாக செய்து வரும் அவைத்தலைவர் திரு ராமமூர்த்தி அன்னார் அவர்களையும், மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து கழக பெரியோர்கள், சான்றோர்கள், நிர்வாகிகள் மற்றும் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது திராவிட நாயகர் கருணை உள்ளம் கொண்ட கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சீரிய நல்லாட்சியில் உங்கள் முன் ஒரு தாழ்த்தப்பட்ட முதல் பெண் தலைவராக இந்த வேலூர் பேரூராட்சியில் நான் பணியாற்றுகிறேன். நான் பொறுப்பேற்றதிலிருந்து நமது ஊருக்கு தேவையான அனைத்து நலத்திட்டங்களையும் நமது அருமை அன்னார் மாவட்ட கழக செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நிதியினை நமக்கு பெற்று தந்துள்ளார்.
நமது வேலூர் பேரூராட்சி பகுதி மக்கள் வாழ்வாதாரம் மேம்பட நமது பாசமிகு அருமை அன்னார் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் நம் பகுதிக்கு கிட்டத்தட்ட பதினேழு கோடிக்கு நலத்திட்டங்கள் செய்துள்ளார். நல்ல பணிகளை ஒதுக்கீடு செய்து நல்ல பணிகள் நடைபெற்று வருகிறது. அதாவது கலைஞர் மேம்பாட்டு நிதியின் கீழ் சாலை மற்றும் வடிகால் அமைக்க மூன்று கோடியே எண்பத்தி எட்டு லட்சம், நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்திற்கு ஒரு கோடியே ஒன்பது லட்சம், கே என் எம் டி மின் மயானம் அமைக்க ஒரு கோடி.